அழகு ரொம்ப அழகு இருக்கும் இனிய வாழலாம். Thank you. நான் ஜாயின் பண்ணிட்டேன். நீ ரெண்டில் ஜாயின் பண்ணியிருக்க. அது வரும். அது இப்போ தான் முடிஞ்சிச்சு. மெம்பர்ஷிப் 4 இருக்குது. உண்மையாக 36. அட கடவுளே, எனக்கே சந்தேகமாக தான் ஆயிட்டு. ஏன்னா அதெல்லாம் மெம்பர்ஷிப் லைவ் வந்து சொல்லுதேன். அது ஒரு ரகசியம்தான். நீ கமெண்ட் பண்ணுற இடத்திட்ட ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும். அந்த தொடு. எஸ் சிம்பிளை தொட்டோடனே ரெண்டாவதுல மெம்பர்ஷிப்புன்னு இருக்கும். அந்த மெம்பர்ஷிப்பை தொட்டோடனே 151, 399, 1299ஆ, 1199ன்னு இருக்கும். அதை உனக்கு எதில் தொடணும்னு இஷ்டமோ அதை தொடு. ஆனால் மெம்பர்ஷிப் 4 தான் ஸ்பெஷல் லைவு. அதை நீ தொட்டோடனே உனக்கு வந்து ஜிமெயில் நம்பர் கேட்கும். அதை தொட்டு அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கணும். ஹலோ, நீங்கள் மதுரை தானே? இல்லையே. மெம்பர்ஷிப் 4 இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஏறாது பிரபு. அதையும் சொல்லக்கூடாது. ஐயோ அப்பா, அப்படி ஏறாது. மெம்பர்ஷிப் 4 இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் 4. ஓய் ஓய், thank you thank you. Membership join பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆதி வாங்க ஆதி, வணக்கம். மெம்பர்ஷிப் 4 ஜாயின் பண்ணிக்கோங்க.
மெம்பர்ஷிப் 4 ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி என்ன இருக்கும்? நீ வந்து தான் பார்க்கணும். விருப்பம்னா வந்து பாரு. Vijayakumar hi. Thank you Sakthi, thank you, thank you, thank you. Membership 4 join பண்ணிக்கோங்க. கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும். மாயா தானையா? மாயாவா? Thank you. Membership 4 join பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் 4 1199 மட்டும். 1199 ஜாயின் பண்ணிக்கோங்க. Prabhu thank you. Hi Jagan.